வணக்கம், welcome to tksram. இந்த 2023 டிசம்பர் யாருமே மறக்க முடியாத விஷயமா இருக்கும். இதில் வந்து ஒரு கவிஞர் இந்த வெள்ளத்தை எல்லாம் வந்து மிகச்சிறந்த முறையில் கவிதையாக எழுதியிருக்காரு. நான் அதை படித்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரியல் லைஃபை ஒரு சிந்தனை ஓட்டத்தோடு எழுதியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்தை நான் வந்து நம்ம நார்மலாக பேசுகிற தமிழில் அதை சொல்கிறேன். அது நிறைய பேர்த்துக்கு ஈஸியாக சென்றடையும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை நான் போடணும்னு ரொம்ப ஆசைப்பட்டு போடுறேன். இப்போ நம்ம ஊரில் வந்த மழை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு பெரிய ராட்சச மலைத்துளி வந்து நம்மளோட நகரத்தின் மையத்தில் விழுந்து செதறனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் அந்த மழையை பார்க்குறோம். என்னோட நகரமே இறந்த நதிகளின் மீது கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. ஆயிரம் ஆயிரமா வாகனங்களும் மனுஷங்களும் தினம் தினம் கடந்து போகக்கூடிய அந்த பாலத்துக்கு அடியில ஒரு அதிகாலை தற்செயலா கீழே குமிஞ்சு பார்க்குறேன். 10 அடி உயரத்துக்கு ரெட் கலர்ல ஒரு ஆறு போய்கிட்டு இருக்கு. அப்படியே உறைஞ்சு போயிட்டேன். இந்த இடத்துல திடீர்னு ஒரு ஆறு உருவாகுன்னு யாருமே கற்பனை செஞ்சு பார்த்துக்க மாட்டாங்க. யாரோ ஒருத்தன் அப்பதான் எந்திரிச்சு காலையில டீ குடிச்சிட்டு இருக்கான். அப்போ அவனோட வாசப்படியை திறந்துகிட்டு ஒரு நதி உள்ள வருது, ஆறு உள்ள வருது. அதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சிட்டான். அந்த ஆறு ரொம்ப கடுமையான பசியில இருந்தது. அவனை இழுத்துக்கிட்டு வேகமா போயிடுச்சு. என்னோட சிட்டியில புதுசா வளர்ச்சி அடைஞ்ச ஒரு ஏரியால ஒரு பிரம்மாண்டமான ஏரி திடீர்னு உருவாயிருச்சு. பிரம்மாண்டமான குடியிருப்புகளுக்கு மத்தியில, சின்னஞ்சிறு குடிசைகளுக்கு மத்தியில அந்த ஏரி ஒரு கடல் கொண்ட நகரம் மாதிரி அப்படியே மெதுவா அசைஞ்சுக்கிட்டு இருந்தது. நகரத்துக்குள்ள இவ்வளவு பெரிய ஏரியை கொண்டு வந்து விட்டது யார் அப்படின்னு மக்கள்லாம் ரொம்ப கூக்குரல் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏரிக்குள்ள இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. அது தண்ணீரின் குரல். நீண்ட நாளைக்கு அப்புறம் நாங்கள் எங்க வீட்டுக்கு வந்திருக்கோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்ச நேரத்துல நாங்கள் கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிச்சு. நகரத்துக்கு வெளியே இருக்கு இல்லையா இந்த ஏரிகள் எல்லாம், நம்ம செம்பரம்பாக்கம் அந்த மாதிரி ஏரிகள் எல்லாம் அடை போட்டு தடுத்து வச்சிருக்கோம்ல, அவங்கெல்லாம் ஒரே உருமல், கூக்குரல், கர்ஜிப்பு, சீக்கிரமா கதவை திறங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கு அப்படிங்கிறார். நகரம் ஃபுல்லாவும் தெருவுக்கு தெரு குட்டியான ஓடை ஓடுது, வாய்க்கால் ஓடுது, குட்டி குட்டி அருவிகள் இருக்குது, குட்டியான குளங்கள் உருவாயிருது. இதெல்லாம் அதுக்கு ரொம்ப பழகுன, அதுக்கு சுவாதீனமான இடத்துல நுழையிற மாதிரி எல்லா இடத்துலையும் நுழைஞ்சு நுழைஞ்சு வெளியே போகுது. இந்த நீர்மை எப்படி ஆண்மை பெண்மை சொல்றோம்ல, அது மாதிரி நீர்மைங்கிறாரு. நீர்மையுடைய 1000 பசித்த நாக்குகள் மக்களின் மீது நீளுகின்றன. இப்போ சாக்கடையா மாறி போச்சு இல்லையா இந்த நகரத்தோட இறந்த நதி. அது முன்னொரு காலத்துல படகுகள்லாம் போய்கிட்டு இருந்தது. நான் மழைக்காலத்துல என்னோட வீட்டு முற்றத்துல உட்காந்து என்னோட குழந்தைங்களுக்கு காகிதத்துல படகு செஞ்சு கொடுப்பேன்.
அது தண்ணீர்ல அப்படியே மிதந்து போகும். நான் வந்து அது இன்னொரு தேசத்துக்கு போகும் அப்படின்னு அவங்கள நம்ப வைப்பேன். இப்போ கண்ணை நிமிந்து பார்த்தா, தலையை நிமிந்து பார்த்தா தெருவில் ஆட்டோ கார் எல்லாம் அந்த கப்பல் மாதிரி மிதந்து போய்கிட்டு இருக்கு. ஒரு படகுல ஏத்திக்கிட்டு பதட்டத்தோட என்னோட குழந்தைகளோட நான் அந்த படகுல போய்கிட்டு இருக்கோம். எங்க போயிட்டு இருக்கோம்? காலத்தோட இன்னொரு கரையை நோக்கி நாங்க போய்கிட்டு இருக்கோம். பிரம்மாண்டமான ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எல்லாம் மக்கள் வெள்ளம் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்குள்ள எப்படி நுழைய முயற்சி பண்ணுமோ அது மாதிரி மழை வெள்ளம் நுழையும் காட்சியெல்லாம் ஒரு பிரளயம் மாதிரி இருக்கு. இந்த இடத்தையெல்லாம் நாங்கள் பார்க்க வயல்களா இருந்துச்சு. கொஞ்சம் பெரியவங்கெல்லாம் சொல்றாங்க, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடமெல்லாம் வயலா இருந்திருக்கும். வயலா இருந்தா வயல் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்ல, வயல்ல நெற்கதிர்கள்லாம் நீட்டிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி தோற்றத்தை அவங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்துருச்சான். இந்த தண்ணிகளுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய அந்த உயர உயரமான பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வயல் மேல தண்ணியிலிருந்து நெற்கதிர்கள் நீட்டி கொண்டிருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு. இவ்வளவு காலம் பூமிக்கு அடியில ரொம்ப துக்கத்தோட பதுங்கி இருந்த பாம்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா விழிச்சு எழுந்து தண்ணீரோடு தண்ணீராக தன்னோட பூர்வீகமான வாழ்விடத்துக்குள்ள வருது. நம்ம இடத்துக்கு வரல, அதனோட பூர்வீகமான வாழ்விடத்துக்கு வருது. ஒரு காலேஜ்ல வெள்ளத்துல மிதந்துகிட்டு வந்த தவளைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த லெக்சரரோட மேஜை மேல உட்காந்துக்கிட்டு பேச ஆரம்பிச்சது. இந்த நகரவாசிகள்லாம் பசியிலையும் குளிர்லையும் பயத்திலையும் நடுங்கிட்டு இருக்காங்க. வளர்ப்பு பிராணிகள் பசித்த குரல் தண்ணீருக்கு மேல என்னென்னமோ மிதந்துகிட்டு இருக்கு. பொம்மைகள், உள்ளாடைகள், நாற்காலிகள், பாத்திரங்கள், உடைந்த மரக்கிளை, புத்தகம், என்னென்னமோ மிதக்குது. தொப்பி, ஒரு நகரத்தையே தலைகளா கவிழ்ந்து போட்டா எப்படி மிதக்குமோ அது மாதிரி எல்லாமே மிதந்துகிட்டு இருக்குது. இந்த மக்களோட கோபம். தொலைக்காட்சியில ஒரு பெண் பேசிக்கிட்டு இருக்காங்க, மைக்கை பிடிச்சி சத்தமா பேசிட்டு இருக்காங்க. 4 நாளா வீட்டை விட்டு இறங்க முடியல, உணவு இல்லை, பால் இல்லை, காய்ச்சலுக்கு மருந்து இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, கழிவறைக்கு தண்ணி இல்லை, ஆனாலும் தண்ணி, எங்க பார்த்தாலும் தண்ணி, எங்க பார்த்தாலும் தண்ணி. இந்த தண்ணியை யாராவது ரிமூவ் பண்ணுங்க. நாம எல்லாருமே யாரோ ஒருவரோட இடத்துல தற்காலிகமாக குடியமர்த்தப்பட்டது போலதான் உணர்றோம். இந்த தண்ணீர் எல்லாம் நம்மளை பார்த்து கேட்குற மாதிரி இருக்கு, நீ இங்கிருந்து எப்ப போவ அப்படின்னு கேட்குற மாதிரியே இருக்கு. சரி, நகர தலைவர் புன்னகையோட கையை விரிகிறார். என்ன சொல்றாரு? மக்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, எதுக்குமே என்ன பொறுப்பாக்காதீங்க, என்ன இந்த வருஷம் கொஞ்சம் மழை அதிகம், அவ்வளவுதான். இறந்து போன என்னோட தகப்பனாரோட குரலை மழை சத்தத்தின் நடுவில் அவருடைய கடைசி வார்த்தைகள் என்னோட காதுல கேட்டுக்கிட்டே இருக்கு. என்ன தெரியுமா அது? போயிரு, இங்கிருந்து சீக்கிரம் போயிரு, இந்த பிசாசு நகரத்தை விட்டு போயிரு. இந்த மழை கோட்டுகளை எல்லாம் அணிஞ்சுக்கிட்டு இந்த மீட்பு பணியாளர்கள் தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு செவந்த கண்ணோட தெருவுக்கு தெரு உட்கார்ந்து இருக்கக்கூடிய இந்த மலையினுடைய கரங்களை எப்படியாவது கட்டி போட்டணும்னு பாக்குறாங்க. ஓவராலா பார்த்தா இந்த இறந்து போன ஆறுகளினுடைய ஆவிகள், அதே மாதிரி இந்த ஏரிகளினுடைய ஆன்மாக்கள், இவையெல்லாம் தான் வன்மத்தோடும் துயரத்தோடும் நகரமெங்கும் அவர்களோட வீட்டுக்கு திரும்பிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு இல்லை.